ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஏனே பார்த்தீங்கன்னா கமலஹாசன் அவருடைய எபிசோட் இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி முடிஞ்சுது. அதில் பார்த்தீங்கன்னா தரமான ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஏன்னா இது வரைக்கும் அர்ச்சனாவுக்கு நிறைய கிளாப்ஸ்லாம் கிடச்சிருக்கு, நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அதனால் நிறைய பேரோட வயிறு எரிஞ்சு அந்த முகம் அப்படியே பாவனையெல்லாம் மாறின விஷயங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுலேயும் நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் அர்ச்சனா மேலே எவ்வளோ பாசமாக இருக்காங்க அப்படின்ற விஷயங்கள். அது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி இந்த விஷயங்களெல்லாம் வந்து கெடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஹேட்டர்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பிஆர் ஒர்க் வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள்லாம் உள்ளே போச்சு. அதை ஒரு டாஸ்க்காகவே பிக் பாஸும் கொடுத்துருந்தாரு. அதேமாதிரி அர்ச்சனாவை பற்றி பேசினா மட்டும், யாராவது புகழ்ந்து சொன்னால் மட்டும் கமலஹாசன் அவர்களுக்கு மூக்கு விடைக்கிற அளவுக்கு வந்து கோவம் வந்துடுது. அது என்ன மாயமோ மந்திரமோ தெரில. ஓ மாயமோ மந்திரமோ தெரில, ரைட்டு. அப்போ கோவம் வரதான் செய்யும். அப்போ நம்ம தான் இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கே வந்துட்டு இந்த பணப்பட்டி விஷயத்தை வந்து கமலஹாசன் அவர்கள் ஒரு ஒருத்தரை கேட்கும்போது அர்ச்சனா எந்திரிச்சாங்க, அடங்கப்பா என்னையா அப்படி கத்துறீங்க, சவுண்டு இப்பா இப்படி இருக்குதே, அந்த மாதிரி ஒரு சவுண்டு கிளாப்ஸு எல்லாருக்குமே மூஞ்சி மாறிடுச்சு. Vichithra ஒரு பக்கம் பார்க்குறாங்க, மாயா ரைட்டு தெரியும் அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. அப்போ இந்த கிளாப்ஸ் கூட பிஆர் ஒர்க்காக தான் இருக்குமோ? உங்களுடைய கமெண்ட்ஸாக சொல்லுங்கள். ஏன்னா பிஆர் ஒர்க்கு ஓட்டு போடுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க, கிளாப்ஸ் தட்டுறதுக்கு இந்த பிஆர் ஒர்க்கு யூஸ் பண்ண முடியாது இல்லையா? ஏன்னா vijay டிவி ஏற்பாடு பண்ணுற விஷயம். ஸோ அதனால் கேட்குறேன். ஏன்னா எல்லாத்தையுமே இதையும் சொல்லுவாங்க, இதுவும் பார்த்தீங்கன்னா அர்ச்சனா தான் வந்துட்டு பிஆர் ஒர்க்கை வச்சு கிளாப்ஸ் பண்ண வச்சாங்க அப்படின்னு. ஏன்னா அதே கிளாப்ஸ் தான் வந்து மாயாவுக்கு கிடச்சிது, அங்கே இருக்கிற ஆட்கள் தான். அப்போ சொல்ல முடியாது இல்லையா அவங்களால. அதே மாதிரி விசித்ராக்கும் கிளாப்ஸ் பண்ணாங்க, அதனால் சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் சொல்கிறதுக்கு வாய் கூசாமல் நிறைய விஷயங்கள் சொல்லும்போது இதையும் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தாக்கக்கூடிய விஷயங்களும் எக்கச்சக்கமாக நடந்துச்சு. அதே மாதிரி சூப்பராக வந்துட்டு ஒரு கமலஹாசன் அவர்கள் ஒரு டாஸ்க்கை கொடுத்தார். பேசிகிட்டு இருக்கும்போதே வந்துட்டு மக்களின் இதை வந்துட்டு பூர்த்தி பண்ணது யார் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அதில் வந்துட்டு விஷ்ணு, மாயா, நம்ம மணி அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அர்ச்சனாவை தான் சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்து மக்களோட ஒரு இதை வந்து பூர்த்தி பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி. பூர்த்தி பண்ணாதில் வந்து நிறைய பேர் வந்து தாக்குனாங்க ஒரு சில பேர். பட் நம்ம அர்ச்சனாவை தாக்கலை. பட் அர்ச்சனா அவர்களுடைய மூஞ்சி வந்துட்டு ஒரு இடத்துல வந்துட்டு அப்படியே ஒரு மாதிரி சோகமாக போச்சு. அதை நீங்களாம் நோட் பண்ணீங்களா அப்படின்றத சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த பொண்ணை வந்துட்டு நிறையா உசுப்பேத்தி விட்டுட்டே இருக்காங்க. அது வந்து ரொம்ப தவறான விஷயமா நான் பார்க்குறேன். ஏன்னா அது வந்துட்டு நம்ம சும்மா இருந்தாலும் பக்கத்தில் இருக்கவங்க நீ தான் நீ தான் நீ தான் சொல்லும்போது அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் கிளம்பிடும். அந்த நேரத்தில் இப்போ மாயாக்காக இங்கே ஒரு பெரிய சதி நடக்கிற விஷயங்கள் அந்த பொண்ணுக்கு தெரியாது. அப்படின்னும் போது இது வந்துட்டு வேறு மாதிரி கொண்டு போயிருமோன்ற மாதிரி ஒரு வருத்தமும் இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு, மக்களோட சக்தியா இல்லை அவங்களோட சக்தியா அப்படின்ட்டு. ஆனால் அவங்க கையில் தான் பவர் இருக்கும்போது ஒன்றும் பண்ண முடியாது. பார்க்கலாம். ஸோ உங்களோட கருத்தை சொல்லுங்கள். அந்த சவுண்டு வரும்போது அசே அர்ச்சனா ஃபேனாக நீங்கள் எப்படி என்ஜாய் பண்ணீங்க? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.